SEMMOZHI channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்காருங்க. அதனால கடவுள் வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த மாதம் அப்படின்னா அது இந்த மார்கழி மாதம் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் ஏன் நாம இந்த மார்கழி மாதத்துல நடத்துறது கிடையாது? இது வந்து பீடை மாதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது பீடை மாதம் கிடையாதுங்க, பீடுடைய மாதம். அதாவது செல்வம் நிறைந்த மாதம் அப்படிங்கறதான் பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இந்த மாதம் முழுக்க நாம் இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கல்யாணம், காது குத்துன்னு எந்த ஒரு விசேஷங்களும் வைக்காமல் கடவுளுக்காகவே ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படின்னா அது இந்த மார்கழி மாதம் தாங்க. அது அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கன்னி பெண்கள்லாம் காலையில எழுந்திருச்சு நாலு மணிக்கெல்லாம் வாசல் தெளிச்சு கோலமிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகாலை நேரத்துல வரக்கூடிய அந்த ஓசோன்ல இருந்து வரக்கூடிய அந்த காற்று இருக்கு பாத்தீங்களா, அந்த காற்று நம்மளுடைய ரத்தத்துல இந்த சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் நம்மளுடைய ஸ்கின்ல படும் பொழுது அது வந்து ரொம்பவே புத்துணர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம புள்ளி வச்சு கோலம் போட்டு பாட்டு பாடுறோம் பாத்தீங்களா மார்கழி மாதத்துல. அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய மனசு வந்து ஒரு ஒருமிதமா இருக்கும், ஒருநிலைப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புள்ளி வச்சு கோலம் போட்டு கடவுளை நினைத்து நாம் பாடல் பாடுறதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து அந்த கோலம் போட்டு அதுல பரங்கி பூ வச்சு சாணம் உருண்டை பிடிச்சி அந்த சாணத்து மேல பரங்கி பூ வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாணம் ஒரு கிருமி நாசினி. அதனால நம்ம வீட்டுல இருக்க யாருக்குமே எந்த ஒரு நோய் கிருமிகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சாணத்தை உருண்டை புடிச்சு வைக்கிறோங்க. அது மட்டும் கிடையாது, அந்த பரங்கி பூ இருக்கு பாத்தீங்களா, மஞ்சள் கலர்ல இருக்கும். அந்த மஞ்சள் அப்படின்னாவே அது ஒரு மங்கள மங்களகரமான நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நம்ம வீட்டுல எப்போதுமே மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மஞ்சள் நிறம் கொண்ட மலர்ந்த அந்த பரங்கி பூ எப்போதுமே நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே மலர்ந்த முகத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பரங்கி பூவை நம்மளுடைய வாசல்ல சாணம் பிடித்து அது மேல பரங்கி பூவை வச்சு நாம வந்து தினமும் மார்கழி மாதம் முழுக்க நம்ம வீட்டுல விளக்கேற்றி வழிபடுவோங்க. இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நமக்கு ஏற்படும். இறைவன் நிச்சயமாக நாம் கேட்டதையெல்லாம் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். மறக்காம இந்த மார்கழி மாதம் முழுக்க இதை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. மறக்காம நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.